பண்ணு பண்ணு.
பண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வேண்டாம், ஒளிச்சு வச்சிருந்தேன்.
உங்களுக்கு குழம்பு குழம்பு
வைங்க.
வேணும்.
செம்மையா இருந்துச்சு.
நீ எங்க சாப்பிட்டீங்க?
போதும் போதும்.
நக்கு தட்டுல வலிச்சு வச்சதை நக்கு.
ஆமா, நக்கி பார்த்தோம்.
நக்கு.
செம்மையா
இப்போ இப்படிதான் வருது, பரவாயில்லன்னா ஓகே.
ஏ பென்ட்ரைவ் வச்சிருக்கு.
இப்படி வரவே மாட்டேது, இப்படி வரவே மாட்டேது. இப்படிதான். நாங்க சாப்பிட போறோம். கை நீட்டாதம்மா. ஐயே, சோறு தான் தெரியுது.
டேய் அக்காடா.
எங்க
ஏய் தள்ளு.
நேற்றுக்கு இப்படி நாங்கள் தனியா கொடுத்தேன், ரித்திகா கொடுத்தேன்.
மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. நீ கொண்டாடா, டேய் கொண்டாடா.
மாங்காய்.
மாங்காவா? எனக்கு எனக்கு
உனக்கு என்ன சாப்பாடு வேணும்? முடியா
நக்கு.
என்னம்மா சாப்பிட தானே உட்காந்துரு. சரி போய் கேட்டு வா.
ஏ மாங்காய் உருளை
கதவை சாத்திட்டு கதவை சாத்திட்டு போ. வந்துடு.
அங்கேயும் சாத்திட்டு போடுங்க.
உருளைக்கிழங்கு எனக்கு மாங்காய் கூட.
அங்க ஒழுங்கா சாத்திட்டு போ, குரங்கு வந்துடும் இல்லைன்னா.
திருப்பி
ஹாய்.
இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி அண்டு அது பேர் என்ன, கூட்டு பொரியல், அப்புறம் ம்
கூட்டு கூட்டு பொரியல் நல்லா இருக்கா?
தயிர் சாதம், லெமன் சாதம்.
லெமன்
தயிர் சாதத்தை காணோம்.
வந்தா இருக்கேன்.
தயிர் சாதம் சார்.
உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்க அதை மட்டும் பேசுங்க. என்ன
எங்கள்கிட்ட லெமன் சாதம் அண்ட் வெஜிடபிள் பிரியாணி.
நாங்க பெரிய ஆள் தான். எதுக்குடி எதுக்குடி?
சீத்தி காமிக்கிறேன். நீங்க உங்களை இவங்கெல்லாம் சோத்து முட்டைப்பா.
எங்க வீட்டு பொண்ணு இதுதான்.
அப்ப அது
ஹாய் காய்ஸ், வாங்க சேர்த்து முட்டைங்களா?
அது கட்டி கொடுத்துட்டா வேறு வேறு வீட்டுக்கு போயிடும். இது எங்க வீட்டுக்கு வந்துடும்.
நோ அங்க பாருங்க,
ஏ வாடா வாடா, உள்ள வாடா, சாப்பிடவா. உட்காரு, அப்படியே உட்காரு, கையை நினச்சிக்கலாம். பேர் கொடுத்துட்டியா?
எங்க பேரு பிரதாபாவா?
பிரதாபா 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 பிரவீனா சீர்த்தி.
பிரதீபா.
சும்மா சரி, பிரதீபா பிரவீனா சீர்த்தி.
ஏ பிரதாபா.
பிரதாப்பா.
ம் கதவை திறந்து கதவை திறந்து போட்டு வந்துட்டா.
எல்லா பேர்ல எல்லா விளையாட்டுலயும் பேர் கொடுத்துட்டியா?
நம்ம போக வேண்டியதா எங்க இருக்காங்க?
விளையாட்டு போட்டிக்கா?
ம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் அடிக்கிறேன்.
நிக்கிறாங்க.
போன வாட்டி எங்க இதுல பதினோராம் இதுல ஃபர்ஸ்ட்.
போன வாட்டி நான் ரன்னிங் ரேஸ்ல நான் ஃபர்ஸ்ட், சமிதா செகண்ட், சீர்த்தி தேர்டுன்னு நினைக்கிறேன்.
போன வாட்டி போன வாட்டி அந்த பிள்ளை சட்டி சோறுல ஃபர்ஸ்ட்.
சட்டி சோறா
இங்கேயும் விளையாடணுமா?
போயிடு. இந்த பிள்ளை அண்டா சோறுல ஃபர்ஸ்ட்.
காலைல அத்தே அத்தே
நீ எதுல சோத்து முட்டையா?
அத்தே காலையில பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் பாத்துக்குதுங்க.
நான் காலையில சாப்பிடுற கையா போடுறேன். நான் சாப்பிடுவா.
ரெண்டு அடிச்சுக்குதுங்க, பேசுதுங்க நல்லா.
நீ சொல்லுங்க.
என்னது?
அப்படிதான் அடிச்சுக்கிறங்க,
ஆ
எனக்கு வேண்டாப்பா.
பேசிக்கிறங்க.
நல்லா கொட்டிட்டு வந்துட்டேன்.
இன்னைக்கு தானே?
ஆ
இன்னைக்கு தான் ரெண்டு ஃப்ரெண்ட் அனுச்சுங்க.
ம்
அன்னதானமே போடல. வா சாப்பிடுவா.
எங்கள் வீட்டில் போகிறோம், வா சாப்பிடுவா.
வாடா ஊட்டி விடுறேன்.
ஆ ஆமாம், வரியா லைவுக்கு?
எப்படி போகுது?
அப்படி சூப்பராக போகுது, ஸ்மூத்தாக.
இவன் விளையாட்டுல இவன் இவன் விளையாட்டுல லைவ் போடலான்னு பாக்குறான்.
ஆ அடிங்க.
ம்
ஐயோ தயிர் சாதமா வைக்கிறேன்.
வருவாய் வா.
ஆளுக்கு ஒரு வாய் தயிர் சாதம் வாங்கிக்கோங்க.
ஆண்டுக்கெல்லாம்
ஏற்கனவே இருக்கு.
நல்லா தாண்டி இருக்கு, சாப்பிடு.
ஏற்கனவே இருக்குமா?
அங்கங்க தயிர் சாதம் இருக்கு.
இங்க போய் அது தயிர் சாதம் அவ கொடுக்கறது.
குரு ஏன் இந்த சங்கட்டத்தை தாங்குற?
அவ கொடுக்குற தயிர் சாதமா நான் கேட்டேன், நீ அவ தான் சங்கடம்.
இந்தா.
அப்புறம் அது என்ன குடுக்குது? கண்ணு தெரியல.
இப்ப குடு, இப்ப குடுக்குறா அவ.
கண்ணுல போற, கண்ணுல போற.
இந்தா.
சாப்பிட்டியாடா? நீ கொட்டிக்கிறீல?
வாடா, இந்த சாப்பாடு எடுத்துக்கோ.
எனக்கு வேண்டாம்.
இல்ல இல்ல அம்மா, என்ன பண்றாங்க?
பிரியாணி தீந்துருச்சு. வெஜிடபிள் ஒரு சோறு தின்னுட்டு எனக்கு வேண்டாம், பசிக்கல.
சரி, இருக்கிறத வை அவனுக்கு. லெமன் சாதம் இருக்கு, சாப்பிடுறியா?
சரி, வேண்டாம் முடியாது.
கோமா ஸ்டேஜ்.
இப்படி வந்து உட்காரு, நீ இப்படி வந்து உட்காரு.
எப்படி
சேர் எடுத்து போட்டுக்கோ.
ஏன் நீ லைவ் பாத்தியா?
இந்த அந்த ஸ்டூல் எடுத்து போட்டு உட்காரு.
சரி,
நான் வீடு கதை கேக்கட்டா?
கருப்பு காட்டுக்குள்ள எலும்பு இல்லாத ஜீவன்.
அந்த பாரு, குட்டி ஸ்டூல் இருக்குடா. குட்டி ஸ்டூல் கீழே இருக்கு பாரு. அதுல இருக்கிறதுக்கு எங்கிட்ட வச்சுட்டு உட்காரு.
கருப்பு காட்டுக்குள்ள எலும்பு இல்லாத ஜீவன்.
இதுதான் சின்ன பிள்ளையிலேருந்து சொல்றேன், நீயா யோசிச்சு.
மரம்.
டேய், அப்படி உட்காருடா.
பெண். கருப்பு காட்டுக்குள்ள எலும்பு இல்லாத ஜீவன்.
நினைச்சு. சரி, அடுத்து அடுத்து என்ன?
நான்
ஏய், யார் பிரேம சொல்லக்கூடாது. உயரத்தில் இருந்து விழுவான், அடிப்படாத தரைக்குதான் சேதாரம்.
ம் தண்ணி.
மலை மலை.
அருவி நீர்.
ஏதோ நீர்.
சரி, நான் கேக்குறேன் விடுகதை.
ம்
தென் ஒரு வீடு கோ ஓட்டு வீடு,
ம்
இந்தா.
ஒரு இது இருக்கு, அது மேல ஓட்டு, உள்ள பார்த்தா தண்ணி.
ம்
தெரிஞ்சவங்க வாய மூடுங்க.
என்னது?
என்னது?
தெரியாது.
ஏ தேங்காய்.
இன்னொன்னு, அடர்ந்த காடு, ஒரே ஒரு ரோடு போகும்,
ம்
ஆ
ம்
அதுல ஹியூமன்லாம் நடந்து போவாங்க.
பேனு பேனு
மஞ்ச.
மண்டை. அந்த ஆளு யாருன்னு கேட்டாதான் பேனு. அது சொன்னது மண்டை.
இந்தாடா. மண்டை மண்டை பேனு.
அந்த ஆள் யாரு?
பேனு.
கொஞ்சம் எடுத்துக்கங்கடி, வேஸ்ட்டாக தான் போகுது. அவன் வரமாட்டான் போல.
வாங்கடா.
நம்ம ஆளு போயிட்டான், அங்கே போயிட்டான்.
நம்ம எனக்கு
இது கூட தர்மத்து மாதிரி இருக்கு, பானக்கான்றிய.
ஏய் ச பானகம் தான்டா. இந்தா.
வீடு குடும்பம் கிடு கிடு.
ஏ குட்டி, சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
அதே தர்மத்தை போயிட்டு பானை கேக்குது, அநியாயமா?
ஒரே நிமிஷம் இரு.
அநியாயம்,
திருப்பி போடுங்கப்பா. வாய்க்கு இருந்து ரெட் கலர் ரத்தம் வந்துருக்கு.
ஆ தலைவலிக்கு.
இத குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
செம்ம டேஸ்டா இருக்கு.
சரியான டேஸ்ட்.
அப்ப ஃபர்ஸ்ட் நீங்களே குடுத்தீங்க.
நாங்க தான் குடிச்சோமே.
இந்த விட இந்த விட நான் குடிக்கிறேன்.
இப்பதான் நான் குடிச்சு காட்டினேன்.
அதான்
இங்க கூட.
ஏ நெசமாவே உண்மையாலே ஒரு ப்ராமிஸாவேடா.
அத்தை போய் சொல்லுவாங்களா?
நான் போய் சொல்வேனாடா? ஆ
அவங்க போட்டு கொடுத்தாங்க.
என்ன சொன்ன?
நிறைய இனிப்பு.
ஜீனி போடலை, வெல்லம்.
இல்லவா?
தண்ணி அப்படியே ஒரு பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கலக்கணும் அதில்.
மோரு மோரு மோரு.
நாடு நாடு சித்தி மட்டும்.
இதை கேளுங்க, வர வழியில லெமன் ஜூஸ் நினைச்சுக்கிட்டு லெமன் ஜூஸ் வாங்கினா பார்த்தா தண்ணி
மோருடா. தள்ளு.
வந்துட்டு இருந்துச்சு. அங்க எங்க வீடு கிட்ட
ஆ
ஐயா மூடுடே.
கொடுத்த
பார்த்து ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு போயிடாம.
கொடுத்தாங்கட்டு.
ம்.
ஐ தண்ணி சி ஐ ஜூஸ் நினைச்சிட்டு போய் வாங்கினா பார்த்தா தண்ணி தே ஏமாத்தி விட்டாங்க.
ம். ம் ம்.
இல்ல
ஏமாத்தி விட்டாங்களா?
உப்பு இல்லையா?
சிறப்பாக உனக்கு கவனிச்சிருக்காங்க.
ஏன் உப்பு போடல?
ம். உப்பு போதும்.
போங்கடா டேய். சொரணை இல்லையா?
எனக்கு சொன்ன இருக்கு போ.
இந்த இருக்கு.
உனக்கே இல்லை, அப்புறம் என்ன?
நீ ஏன் கருப்பாக தான் கொடுக்குது சாக்கடை தண்ணி மாதிரி. நான் பாரு அப்படியே ப்ளூ கலர்ல இது அது என்ன?
சலூன் கடைக்காரருக்கு பிடிச்ச காய் எதுன்னு தெரியுமா?
கத்தரிக்காய். சரி சரி, வழிகாட்டும் காய் எது தெரியுமா?
வெள்ளரிக்காய்.
பீட்ரூட்.
பீட்ரூட்னா?
ரூட் இருக்குல்ல அதுல.
ரூட்ல
ரூட்டு சொல்லுதுல்ல, அதான்.
ஆமா.
கண்டுபிடிக்கவே முடியாத பூச்சி என்ன பூச்சி?
பிரவீன் வயிறு.
அட்டா பூச்சி.
கரப்பான்பூச்சி. தண்ணி பூச்சி.
பன்னி பூச்சியா?
தண்ணி தண்ணி.
பிரவீன் பண்ணி
இல்ல சொல்லுங்க.
என்னது?
பாக்டீரியாவா? பாக்டீரியாவா?
எனக்கே தெரியல, அப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்றது.
கண்டுபிடிக்க முடியாத பூச்சியா? ம்.
ஏன்னா அது கண்டுபிடிக்காத பூச்சி, கண்டுபிடிக்க முடியாத பூச்சி.
ம். இப்போவே வயிறு ஃபுல்லாயிடுச்சே.
தேவையில்ல பிரவீன்.
எங்க போயிட்டு இந்த மாதிரி கொட்டிக்கிறது?
ஊட்டி விடு.
இந்தாடா.
சட்டசபையை எப்போதெல்லாம் கூட்டுவாங்க?
சட்ட சபையில் எப்போதெல்லாம் கூட்டுவாங்களா? அழுக்காகும் போது.
காலையிலேயும் சாயந்தரமும் கூட்டுவாங்க.
அழுக்காகும் போது கூட்டுவாங்க.
குப்பை சேர்ந்தோன்னே.
குப்பை சேர குப்பை சேரும் போதெல்லாம். எனக்கு வேண்டாம்.
எனக்கு கூட அதான் வேணாங்கிறால.
ஏ ஆளுக்கு அரை வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கங்கடி. அப்புறம் தான் நீங்கள் கோயிலில் போய் சாப்பிட போறீங்களா?
கிச்சு கிச்சு முட்டி விளையாடுவோமா?
பிரவீன் ரெண்டு வாய் வாங்கிக்க பிரவீன்.
கிச்சு கிச்சு முட்டி விளையாடுவோமா காய்ஸ்? தேவையில்ல, புடவை வந்துக்கும்.
ஆண்டி ஆண்டி பாருங்க ஆண்டி.
யார் இங்கே புடவை? நான் தானே புடவை கட்டியிருக்கிறேன். நீங்கள் விளாண்டா எனக்கு என்ன? ஆஃப் சரியா?
ஆண்டி ஆண்டி கிச்சி கிச்சி முட்டி விளையாடலாம் ஆண்டி.
அது ஒரு விளையாட்டா? இப்போ டான்ஸ்
எங்க ஸ்கூல்
வாந்தி எடுத்துருவீங்கடி சாப்பிட்டா சாப்பாடு.
என் தம்பி செம்மையா ஆடுவான் தெரியுமா?
ரவி இது எது மக்காமிச்சி மாதிரியா?
பிரவீன் டான்ஸ் ஆடுறியா பிரவீன்?
மக்காமிச்சி.
இந்த ஃபர்ஸ்ட் போனோடனே இவனை
சும்மா இரு.
நைட்டு சியாஸ் லைவா பார்த்தேன். அக்கா முடிஞ்சு
ஏய் கேளுங்க, அது என்ன நடந்துச்சு? இவ்வளவு தூக்கி ஃபர்ஸ்ட்ல போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவன் போன உடனே ஒரு ஸ்டெப் ஆடணும், நல்லா ஆடணும்னு மாஸ்டர் தூ இவனை சேர்த்துக்கிட்டாராம்.
அதனால ஆடலையா?
இவன் இவன் முன்னாடி என்னையும் போன உடனே ஒரு ரெண்டு ஸ்டெப் தான் ஆடினேன், என்னையும் நல்லா ஆடுறேன்னு சேர்த்துக்கிட்டாங்க.
போச்சு, சாப்பாடே முடிஞ்சிச்சு. போடுறேன்.
நாசமா போச்சு.
சங்கட்டம். இதில் கொஞ்சம் வேணா அள்ளி வச்சிருப்பேன் கேட்டான்னா. சங்கட கோளாறு எங்கே போயிட்டு வரீங்க? ஆ மாப்பிள்ளை எங்கே போயிட்டு வரீங்க?
சாப்பிட்டு வந்தேன் பிரியாணி.
ஊட்டி விடு.
இது பிரியாணியா? சூப்பர்.
ஏய் இவன் மட்டும் விட்டுட்டு சாப்பிட்டு வந்துட்டா பிரியா.
ஏ
இப்போ
இது சாப்பிட்றா?
இதை ஊட்டி விடு, இந்த காயை மட்டும் ஊட்டி விடு.
எங்கடா விஸ்கா?
இந்த காயா வேணா சாப்பிடு.
இது அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வச்சு
எனக்கு ஒன்றும்
வேண்டாம், அவன் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்திருக்கான். மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுல்ல, மலைப்பாம்பு.
சோழ பாம்பு.
கோ
ரவி
சாரா பாம்பு. கொக்கு.
ஏ கொக்கெல்லாம் இல்லவே இல்ல அதுல.
என்னது கொக்கு?
நான் சொல்றேன்,
அத்தே,
கொக்குன்னு எதுக்கு பாம்பு காட்டுற?
அவன் அவன் நக்குன்னு சொல்றான்.
பன்னி.
காப்பியை விட டீ தான் உடம்புக்கு நல்லது.
நீதான்டா. ஏன்னா காஃபில வந்து ரெண்டு ஈ இருக்கு, டீல ஒரு ஈ தான் இருக்கு.
ஓ! ஒரு ஈ இருந்தா நல்லது, ரெண்டு ஈ இருந்தா கெட்டதா?
ரெண்டுமே கெட்டது.
ஏ சைனாக்காரங்களா அவங்க அவங்க தவக்கலை பள்ளி எல்லாம் புடிச்சு திங்கிறாங்க, நம்ம ஈய தின்னா இல்ல.
ஏன் நீ தின்ன மாட்டியா?
ஈயா திங்கலாம்.
நான் தின்றுருக்கேனே.
நான் தின்றிருக்கேன் பன்னி கறி, மாட்டு கறி.
ஓ
அதே இது ஏத்தீங்களா அப்படின்னு சொல்லுதே. அதே ஐயோ சொல்லி நான் தின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஈய தின்னா என்ன?
ஏ தின்னலாம் ஆனா
என்ன
பத் பத்மாவுக்கா?
தண்ணிய சாக்கடை பட்டாசு பாலு.
இல்ல இல்ல, பத் பத்மாக்கு பி வராது, பி தான் வரும்.
So funny funny so funny.
Aishwarya சொன்னது.
ஒரு நாளு ப
இதோ சொல்லுது ஈய கூட சாப்பிடல சாப்பிட வேணாம்.
பாஸ்கெட் பால் பாஸ்கெட் பால் போகும்போது
பாஸ்கெட் பால் போகும்போது அவங்க அம்மாவுக்கு பேர வந்து இனிஷியல பின்னு சேவ் பண்ணிட்டேன் நானு.
இறந்த இடம்
பத்மான்னு பண்ணிட்டேன். ஆன்டி ஆன்டி என்னடி? நீங்க தப்பா சேவ் பண்ணி என்னடி? எங்க அம்மாவுக்கு பி வராது பி தான் வரும்னா.
ஏய், அவனுக்கும் பீடா வருது, இதுக்கும் பீடா வருது, எனக்கும் பீடா வருது.
உனக்கும் எல்லாத்துக்குமே ஏ இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் கூட அப்படின்னா.
எல்லாத்துக்குமே
ஆமா பீதான்.
எருமைங்களா? இனிஷியல ஃபர்ஸ்ட்.
நான் சொல்றது ஓக்கு அப்புறம் வர்ற பி.
நானும் சொல்றது ஓ.
நாங்க அந்த நினைச்சுக்கிட்டோம்.
நீ ஒழுங்கா சொன்ன எனக்கு தெரியும்.
அதானே.
சரி, இருந்த இடத்திலே பற இருந்த இடத்திலே பறக்கும், அது என்ன? முடிஞ்சா சொல்லுங்க.
ஏய், எனக்கு ஒரு டவுட்.
கோழி.
இருங்க, இவன் இவன் ஏதோ இவன் விடுகதையா கதையை கேக்குறானே எப்படி?
சங்கட்ட இது இல்ல,
என்ன சங்கடத்தை கூட.
சங்கட கோளாறு. சொல்லுங்க. ஏ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் போதும்ல. சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு எவ்வளவு நேரம் வச்சிட்டு இருப்பீங்க?
விடுகதையா இந்த வாழ்க்கை.
அது ஒரு விடுகதையா? அதுக்கு என்ன ஆன்சரு?
அது ஒரு பூனை போட்டிருந்துச்சு.
விடுகதைகள் என்பது நமது அறி
ஆமா, இவன் இவன் அதாவது இது அந்த பீச்ல போனப்ப அதே மாதிரி சிரிச்சோம். ஒருத்தன் மிதிச்சு ஒருத்தவங்க போனாங்களே, இப்படி விடுகதையா இந்த வாழ்க்கை விடு.
பீச்ல ஒரு நான்
அது ஒரு காமெடியா இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு தியா சாடுறத வச்சு நாங்க சிரி சிரின்னு சிரிக்கிறோம்.
ஆண்டி,
ஏன்னா ஒரே பாட்டுல நட்சத்திர ஜன்னலில் பாட்டை போட்டு என் வாழ்க்கைய நல்லா ஒளிமயம் ஆக்கி இருக்கலாமே கடவுளே.
நான் சொல்றேன். ஆண்டி,
இப்படி ஒரே பாட்டுல விடுகதையா என் வாழ்க்கைன்னு போட்டுட்டீங்களே.
ஆண்டி, நான் சொல்றேன்.
தினம் தினம் காலையில எந்திரிச்சா விடுகதையா அந்த வாழ்க்கைன்னு பாட்டு போடுறோம்.
விடு கடையாலப்பா, விடு கடையா.
காய்ஸ், ஒரு நிமிஷம் காய்ஸ், ஒரு விடுகதை காய்ஸ்.
என்ன புக்ல பார்த்து சொல்றீங்களா?
ஏய் இருடா. ஒரு ஒரு எழுத்துக்கு ஒ- என்ன? ஐயோ
எப்படி
இருடா, இருடா.
பிட் அடிச்சாங்க காப்பி.
இந்த அப்படி.
நானும் இவனா தான் கேட்கலான்னு பார்த்தேன்.
ஓர் எழு ஓர் எழுத்து எழுது உதவும் அது என்ன?
எழுத உதவும் அது என்ன?
ஆ, பென்சிலு. இரு இரு.
இல்ல சங்கட்டம், பென்சில பிடிக்க என்ன ஆகுது? கை தானே ஃபர்ஸ்ட். பென்சில் அப்படியே எழுதும் ஆறு வாயில வச்சுக்கிட்டு.
பேனா பேனா பேனா.
கை இருந்தா வேணாம், அப்ப கை இருந்தா எழுத முடியும்.
அதானே.
ஓ கையா?
ஓ, பென்சில் இல்லாம கை வச்சு எழுதிடலாமா அப்படி?
ஆ எழுதலாமே, மண்ணுல கூட எழுதலாம்.
ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஏ ஏ ஏ அக்கா மக அக்கா மக அக்கா மக என்னது?
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு குதி ஆடு. எல்லாத்தையும் எடுத்து எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு.
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாங்க.
பிரவீன் ஆடுறியா பிரவீன்?
ட்ரம் செட் போட்டு விடுறாங்க.
ஆ ட்ரம்ஸ் இந்த சீத்தி போட்டு விடு அப்படி
அதான் ட்ரம்ஸ் நானும் வரேன்.
ஏய் ஆடுறா, நாங்க ஆடு.
ஆடு. நீ ஆடு. இவங்களாம் ஆடிட்டாங்க, இப்பதான் ஆடினாங்க.
அதான்
எங்க வீடியோ காமிங்க.
நான் வரேன்.
காமிக்கிறேன், இப்ப லைவ் போயிட்டு இருக்குது, வீடியோ எடுக்கல.
ரத்த கொதிப்பா யாருக்குடா?
டன் கிருட்ட கிருட்ட.
மாமனாருக்கா?
ஆ, இப்ப வேடவா?
அத்தே டக்குனு
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
இவனுக்கு கல்யாணம் ஆனது சொல்லுங்க.
டக்குனு ஒரு வேன் எடுத்து போங்க.
இங்கிட்டு கொண்டு
அவன் மாமனாருக்கு ரத்த கொதிப்பா.
அவனுக்கு எப்படா கல்யாணம் ஆனுச்சு?
அதான்
மாமனாருக்கு ரத்த கொதிப்பா. ஏ மாமனார் பாவம்டா.
ஏன்டா தலைய தலைய கீழே கொண்டு சொருகுற?
ஏ இங்க அது ஏதோ பூச்சி தெரியுது பாரு.
சீர்த்திமா திரும்பி இதுல வருது சீர்த்திமா. வை கட் பண்ண.
அங்க பூச்சி பாரா. ஏய்
ஏமாத்துறது தெரியுது.
பாட்டை போட்டு விடுறியா, அவன் ஆடுறேன்றான்.
டன் கிருட்ட கிருட்ட கிருட்ட. நான் வரட்டா?
ரீல் சாங் ரீல் சாங்ஸ் போட்டு விடு. அஞ்சு ஸ்டெப் வந்தா கூட.
இந்த ட்ரம் செட் போடு.
நான் கொண்டு போய் கழுவ போட்டுறேன்.
அதே டயர்டே ஆகாம லெஃப்ட் கைய வச்சு மூணு டான்ஸ் ஆடலாம்.
இந்தாடாம்மா அங்கிட்ட வச்சு. இது என்னது? இதெல்லாம் என்னது? எடுத்துட்டு போ.
அப்படியே பால் அடிக்கிற மாதிரி அவன் கையை
இந்தா பிரதீபா, இதே அங்கிட்ட வச்சிரு. இப்போதைக்கு சாப்பிட முடியாது.
என்ன வலிப்பா யாருக்கு?
நீ எடுத்துட்டு எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. இந்தா.
அத்தே
ஏ இதே எடுத்துட்டு போ பிரவீனா. இதே அடுப்பு மேடையில
அத்தே டயர்டே ஆகாம
குளிக்காத குளிக்காத.
வை.
பென் டிரைவ் கொடு, பென் டிரைவ் கொடு.
அத்தே டயர்டே ஆகாம லெஃப்ட் கைய வச்சு ஒரு கோடி டான்ஸ் ஆடலாம்.
அப்படியா?
ஆ
எப்படி?
மூணு டான்ஸ் தான் ஆட முடியும்.
பிரவீன் ஒரு கோடி ஒரு கோடி.
இங்க வாங்க பிரவீன், இங்க வாங்க. உன் தங்கச்சிக்கு
வலிமாங்க வலி. ஆ
என்ன அவன் தங்கச்சிக்கு? நீ போய் கையை கழட்டு வா.
சூப்பர் ஸ்டார்
மாங்காய் வேணுமா? ஆமா.
வலிப்பான வலிப்பு வலிப்பான வலிப்பு வலிப்பான வலிப்பு.
அதெல்லாம் எடு சேர்த்தி. டான்ஸ் ஆடும்போது கஷ்டமா இருக்கும். ஒரே வைப்ரேஷனா இருக்கீங்களே மாப்பிள்ள காலையில இருந்து. என்ன இது? ஆ ஏன் மச்சான், ஏன் மச்சான் ஒரே வைப்ரேஷனா இருக்கீங்களா என்ன?
என்ன முடியல.
மாங்கா சொல்லிக்கிட்டு
ஏ அதை எடுத்தா தானடி நீங்க ஆடுவீங்க, இடிச்சு விழுந்துறாதா?
ஏன் சார்
எடுத்து அங்கிட்டு வைமா, அங்கே நான் கதவுக்கு பின்னாடி வைமா.
தண்ணி மட்டும் இருக்கிற மயக்கமா இருக்கு.
பிரவீனா அதெல்லாம் எடுத்து கதவுக்கு பின்னாடி வை.
நடிக்காத ஏன் ஆண்டி அது இருக்கட்டும்ல.
இந்த இவன் ஆடுவான் ஆடுகாலி ஆட்டம்.
ஆடுகாலி, ஏன் ஆடுகாலி,
அதான் ஆடி ஆடி எல்லாத்தையும் முடிச்சுட்டான்.
ஆடுகாலி.
அத்தை நாலு மணிக்கு வரணுமா அத்தே?
எதுக்குடி?
இந்த போட்டிக்கு இந்த இந்த பிள்ளை சட்டி சோறு, அது அண்டா சோறு, இது தட்டு சோறு,
என்ன போட்டிடி? ம் ஏ
நீ குண்டா சோறு.
அதான் போட்டிக்கு போடுது.
அப்படியா?
காய்ஸ் நான் ரன்னிங்
அதான் அதான் இப்ப விரதம் எடுக்கிறேன்.
என்ன விரதம்?
காய்ஸ்
என்ன
யாராவது ஒருத்தர் பேசுங்க. கலாமலம் கத்துன
காய்ஸ் நான் ரன்னிங்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் காய்ஸ்.
நானும் அன்னைக்குல ஃபர்ஸ்ட் பிரைஸ் இதெல்லாம் உருட்டு அண்டா சோறு திங்க சொல்லுங்க.
எங்க காய்ஸ் தேர்ட் பிரைஸ்.
கத்தாதடா, லைவ் போயிட்டு இருக்குடா.
நான் நிஜமானே ஒரு ஸ்கூல்ல தயிர்ல மை தயிர் மோர் பண்ண ஊத்திடுச்சு.
மயில்
மயிருன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
தயிர்
இந்தா ப பறையும்
அது நான் என்ன சொன்னா
தயிர்
கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது.
தயிர் மோர் பானகத்தை மண்ணு
அதிரடி கிளப்பட்டுமா? கிளப்பு கிளப்பு சாப்பேதா கட்டுமா தயிர் குடிக்கட்டுமா?
கூப்பிடு. அதரடி கிளம்பட்டவா? அதுக்கப்புறம் பாட்டு தெரியாதுமா,
படிச்சுக்கோங்கவா?
எனக்கு தெரியும்.
எனக்கு நான் சொல்றேன்.
ஏ பாடு பாடு.
மட்டா
பாட்டு ஒன்று மட்டா பாட்டு போட்டுடல.
பாட்டு ஒண்ணு கட்டு கட்டு ஜோரா.
ஏய் மட்டா சாங் போட்டு விடல.
பாட்டு உண்டு மட்டை
அப்படின்னா என்னடா
அக்கா மகா அக்கா மகா எனக்கு ஒருத்தி இருந்தாலே, ஒரு நிமிஷம்.
அதரடி கிளம்பட்டவா? மட்டை ஆட தெரியும்.
அக்கா மகா அக்கா மகா எனக்கு ஒருத்தி இருந்தாலே காதலுக்கு ரெடி சொல்ல பாசம் முத்தம் கொடுத்தாலே.
யார் பாடு?
அதுக்கப்புறம் எனக்கும் தெரியாது காய்ஸ்.
முத்தம் கொடுத்தாளா?
அத்த அக்கா மகா அக்கா மகா எனக்கு ஒருத்தி.
பாடுற மாதிரியே இல்லை எதுவுமே. அமைதியா இருங்க. டேய் அமைதியா இருடா, டான்ஸ் ஆட போறோம்.
அத்தை இது எனக்கு தெரியும்.
என்ன ஏதோ கத்துது
ம் ஏய் இது வந்து காப்பி ரைட்ஸ் இல்லைல்ல?
தெரியாது.
எதுல இருந்து எடுத்த?
யூடியூப்ல
யூடியூப்ல இருந்து.
ஷார்ட்ஸ் எடு, ஷார்ட்ஸ் எடு,
மட்டோ
எயித்தா
ஷார்ட்ஸ் எடு. ஷார்ட்ஸா?
ஆமா பய தெரியுது. இப்ப உழுவ போகுது.
ஏன் இந்த சங்கடம்?
இங்கிட்டு வா பிரதீபா. மட்டை உடஞ்சி
Mata song.
ஏ மட்டா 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 மட்டா.
போடுவாமா?
காப்பி.
பாத்துமா
அப்ப நான் போட மாட்டேன், காப்பி ரைட் ஆயிடுச்சுன்னு.
என்ன இந்த ஸ்டெப் போட்டு இருக்க? எருமை.
காபி சாங் போட சொன்னாங்க. படம் படம் படக்க படக்க.
டேய் நோண்டாதீங்கடா பேசாம.
என்ன ஆளுக்கு ஆளுக்கு ஒரு டான்ஸ் ஆடுறீங்க?
ரெண்டு பேரும் பைத்தியம் ஆயிருச்சுங்க. பைத்தியம்.
சார் யோ பஞ்சு பைத்தியமா இருக்கு காய்ஸ்.
அதான் காய்ஸ், இங்க ரெண்டு பேரும் பைத்தியம் இருக்குங்க. பாத்து ரெண்டு இல்ல நாலு அஞ்சு. காய்ஸ் மொத்தமா இங்க நாலு பைத்தியம் இருக்கு.
வாடா.
One two three four five.
அத்தே அத்தே
இங்க கை கொடுங்க.
ஒரு லட்சத்து வீடியோ பண்ணி ஒரு லட்சம் தெரியுமா உனக்கு?
என்னது இது? வா நம்ம போறோம் வா. சிட்டி
ஆனது
வா.
ஏய் அவளை ஆட விடுங்கடி.
இங்க வா இங்க வா. வா இல்ல.
வட்ட மட்டை மட்டை மட்டை
மட்டை மட்டை மட்டை சட்டை சட்டை.
மட்டை சட்டை சட்டை.
பிரவீன் பிரவீன் ஆடுறத பாருங்களே. பா பா பா. மட்டை மட்டை எல்லாம்.
இது வண்டி ஓடுதுங்க காய்ஸ். பெட்ரோல் இல்லாம வண்டி ஓடுதுங்க. ஆத்தாடி என்ன காய்ஸ் இது? பெட்ரோல் இல்லாம வண்டி ஓடுது. வண்டி எங்க? விட்றா.
ஆட்டோ
வண்டியை காணோம் தேடிட்டு இருக்காளுங்க.
ஆட்டோ.
ஆளுக்கு ஆளுக்கு உச்சக்கிட்டு.
ஐயோ
என்ன அவங்க மஞ்சள் கலர்ல கட்டிருக்காங்க, நீங்க ரெட் கலர் ப்ளூ கலர்ல.
இங்க வாங்க முடியும்.
ஏய் இப்பதான் ஸ்டெப் வரும், இப்பதான் அடிக்கணும். செத்தா வீட்டுல. ஏ சும்மா சும்மா சும்மா.
போட வா வா. நான் ஆட முடியும்.
அந்த ஏழை சங்கட சங்கட குஸ்கா சங்கட குஸ்கா ஏ சங்கட
பாட்டே போடுமே.
இது என்ன படம்?
ஏ இது வாக்கிங் ஸ்லோமோ கோல்டன் படம்.
மட்டை முட்டை முட்டை சுட்ட
வாக்கிங் ஸ்லோமோ வாக்கிங் ஸ்லோமோ
கட்டா. வாமா வாமா.
மனசுல ஸ்லோமோ. ஐயோ எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஏன்னா ஒன்னாவதுல ரைம்ஸுக்கு.
ஏய், ஆடு குண்டா.
வாம்மா வாம்மா. எவ்வளவு உட்காந்து எந்திரிக்க முடியல சாப்பிட்டுட்டு.
மாமா கம்மன் சிங்கே கோல தேடி வந்தா சிங்கே கோல்டன் சன் மாட்டே போடுறீங்க கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில ஹரோ நீ இல்லாத லைஃப் ரொம்ப போரே.
ஆமா
சளிக்கிற ஓட வேண்டாம்.
தூயிட்டு வேற யாரோ. ஏ சக்கரக்கா.
வா நிக்கல் குந்தா டீலி யார நாங்க நாங்க விழுவோம் அவனாச்சும் தாங்குவான்.
அப்படியா?
சரி குந்த பா பா பா.
இங்க ஒரு ஊமை காய்ஸ்.
ஏய் ஏய் கபடி கபடி குள்ளடி குள்ளடி.
இங்க எப்படி?
எந்திரி எந்திரி பேசிட்டே இருங்க.
ஐயா காய்ஸ், டிவி இன்னைக்கு விழுந்த மாதிரி.
ஏய், இது என்ன ஸ்டெப்? இது என்ன ஸ்டெப்? இது என்ன ஸ்டெப்?
ஆ சுத்தி போடு, நல்லா சுத்தி போடு.
இந்தா, இந்தா, எனக்கும். அப்பா ஆ
டிவியில விழுந்துற போற.
பா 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 பா.
என்னடா
அவுந்து உள்ள போதுப்பா சாமானி. ஆண்டி குத்து சாங் வைங்க ஆண்டி.
ஆடு நீ ஆடு நீ ஆடு.
இப்ப பாரு.
இது முடியட்டும்.
ஏய் மாமா பா. தாங்க முடியல.
வேணாம், நான் மூச்சு முட்டை.
பரவாயில்ல.
திங் டக்கு அ, அ, திங் டக்கு அ, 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 தெக்கு.
எங்க வீட்டுக்கு இழுத்து அவன் வீடு. Thank you, thank you.
இதான் எங்களுக்கு எல்கேஜி யூகேஜி இந்த ரைம்ஸ் தான். ஏ எல்கேஜி யூகேஜி ஏ நம்மளுக்கு இந்த ரைம்ஸ் தான் சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாம் பக்கத்துல இருக்கு இதான் கோல்டன் ஸ்பேரோ தான்.
என்ன பாட்டு என்ன பாட்டு? ஏ தொங்காத தொங்காத, உடஞ்சிரும் அது, உடஞ்சிரும். உட்காரு. ஏய் விழுந்துடாதீங்க.
குந்தல் இது டாடா. இது இந்த இந்த சாங்
இதான்
நிறுத்து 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 நிறுத்து.
ஒரே நிமிஷம், இந்த சாங் இது எது இந்த சாங்?
ராரா
ரா ரா.
மட்ட
மட்டை.
என்னடா யூடியூப்ல இருந்து போயிட்டீங்க?
அடப்பாவிங்களா, குத்து சாங் போட.
குத்து சாங்கன்னு போடு.
ஏ ஏய் காப்பிரைட் காமிச்சிச்சுன்னா போட முடியாது எதுவுமே, எடுக்கிறது எதுவுமே.
நானா வரல. காபி சாங்
பார்த்துக்கோ. இதை நான் வேணா க்ளோஸ் பண்ணிடுறேன். நீங்கள் வேணா இது ரீல்ஸ் பண்ணிக்கோங்க.
அச்சோ அச்சோ.
ரீல்ஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஓகே.
ரீல்ஸ் பண்ணிக்க, ரீல்ஸ் பண்ணிக்கோங்க.
இத்த வேண்டாம், இப்படியே இருக்கட்டும்.
லைவ் போதும், லைவ் போதும். சாயந்தரம் போட்டுக்கலாம்.
அச்சோ மட்டும்.
ரன்னிங் போடுவோம்ல, அப்ப எடுங்க.
போட மாட்டேன்னு நான் சொல்லலை, நான் தனியாக எடுத்து போடுறேன் ரீல்ஸா. ஆ சரி, ஓகே.
இந்த ரன்னிங்ல second Bye bye
ஹாய் hi viewers,
Bye.
Bye guys, bye.
bye bye
Bye. Bye.
bye friends. நாங்க அப்புறம் பேசுகிறோம். இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும்.
உங்களெல்லாம் காப்பாற்றணும்.
எங்களால ஒன்னே தான் காப்பாத்தணும்.